வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு சாயங்கால டயத்தில் நம்மளுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்க. வனிய ஓரா கிடச்சிருக்குதுங்க. ஓரா வகை ஏகப்பட்ட வகை இருக்குதுங்க. அது வகையில் தான் ஒரு வகை மீன் தான் இது, வனிய ஓராங்க. இது நம்ம தோலை நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம இன்னைக்கு புட்டு வச்சு சாப்பிட போகிறோங்க. அந்த மீனை கொடுத்துருக்கேன். பையா அவங்க தான் வெட்டி தருவாங்க. ஏன்னா அந்த முள் வந்து நம்ம மெதுவாக பார்த்து தாங்க அந்த மீனில் வெட்டணும். இல்லாட்டா அந்த முள் குத்துச்சுன்னா கடுக்கும். அதனால பெரிய மீனாக இருக்கையும் என் கொழுந்தன்ட்ட வந்து வெட்ட கொடுத்துருக்கேன். அது ரெண்டு கிலோ இருக்கும் மீன். இப்போ என் கொழுந்த மீனை வெட்டி தந்துட்டாங்க. நம்ம கடற்கரை ஓரத்தில் இருந்து நல்லா உப்புக்களை போட்டு உரசி கழுவிட்டு வீட்டில் போய் நல்ல தண்ணி அலசிட்டு அப்படியே நம்ம அடுப்பில் மஞ்சள் பொடியை போட்டு உப்பையும் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு நம்ம புட்டுக்கு ரெடி பண்ணுவோங்க. ரெண்டு கிலோ சைஸ் மீனையும் வெட்டி தந்துட்டாங்க எங்கள் குழந்தை புட்டு போ புட்டுக்கு அவிக்கிறதுக்கு. இந்த ஓராவை வந்து நம்ம தோலை உரிச்சும் அவிக்கலாங்க, தோலோடையும் போட்டு நம்ம அவிச்சு எடுக்கலாம். இப்போ வந்து நல்லா உப்புக்கள் போட்டு உரசி கழுவிக்கிடுவோம். பாருங்க, கடற்கரை ஓரத்தில் நல்லா கடல் அலைகள் ஓசை மாதிரி கேட்கும். நல்லா பாருங்க, நல்லா அலைகளை பாருங்க. கரைக்கு வரும்போது அதோட சவுண்டு அடிசத்தம் வந்து சங்கீதம் மாதிரி இருக்கும். நல்லா கடற்கரை ஓரத்துல இருந்து மீனை வெட்டிட்டு நல்லா உரசிக்கிட்டு இருக்கேன் உப்புக்கல் போட்டு. பாருங்க, சிலு சிலுன்னு நல்லா காத்தும் கிடக்குது எங்கள் ஏரியாவில். நல்லா காற்றுக்கும் கடல் அலை அலை சவுண்டுக்கும் பாருங்க வெள்ளம் எங்கே வரைக்கும் வருதுண்டு. சாயங்கால டைம் ஆகிட்டுண்டா மூணு மணிலேருந்து இந்த அலை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்துருங்க தண்ணி. பாருங்க, இந்த மீனுக்கு வந்து நம்ம உப்புக்கல்லை போட்டு ஓராத நல்லா உரசி எடுத்துக்கிறணுங்க. நல்லா உரசணும் உப்புக்கல் போட்டு.
இன்னைக்கு எல்லாரும் புட்டு போட்டுருங்க, ஓரா மீன் கிடச்சதும் புட்டு போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் புட்டுக்கு நம்ம இப்போ வெட்டி நல்லா அலசிக்கிட்டு இருக்கோம். பாருங்க கடல் அலைகளை. கரையை வந்துட்டு போகும்போது எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்க அந்த அலைகள். இப்போ பாருங்க மார்சா கிளம்பும் போது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்க. நல்லா பெருசாக உயரமாக தெரியும். நம்ம கடை தண்ணியில் கடற்கரை ஓரத்தில் தான் மீனை வெட்டி அலசிட்டு வந்தோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து நல்ல தண்ணியில் அலசிட்டு இப்போ இந்த சட்டியில் தான் வச்சு அவிக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம மஞ்சப்பொடி கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிட வேண்டியதான். வெந்ததுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் தான் சதையை எடுக்க போகிறோம் நம்ம. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் சீரகத்தையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ மஞ்சப்பொடி போட்டுக்கிருவோம். இப்போ உப்புக்கல் போட்டுக்கிருவோம். இப்போ அப்படியே தூக்கி அடுப்பில் நம்ம வச்சுருவோம். அடுப்பில் தூக்கி வச்சுட்டோம். நல்லா மீன் வெந்து வரட்டும். வெந்து வரையும் நம்ம இறக்கிக்கிருவோம். இப்போ நல்லா தண்ணி சூடேறி நல்லா மீன் வேகணும். புட்டுக்கு போட்டு மூடிடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா மீன் வெந்திருக்கும் பாருங்க. மீன் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ இறக்கி நம்ம ஒரு தட்டில் எடுத்து ஆற விட்டுருவோங்க. இப்போ நம்ம மீனை ஃபுல்லாக வெந்நீர்ல இருந்து தனியாக தூக்கி ஆற விட்டுருவோங்க. ஆற விட்டதுக்கப்புறம் சதையை எடுத்துக்கிருவோம். இப்போ நல்லா ஆறட்டும். காற்றுக்கு ஆற வச்சாச்சு. நல்லா நம்ம தோலை எடுத்துட்டு சதையை மட்டும் தனியாக எடுத்துக்கிருவோம் புட்டு போடுறதுக்கு. பாருங்க தோலை உரிச்சாச்சு. இப்போ சதையை மட்டும் நம்ம அப்படியே எடுப்போம்.
நடுமுள் மட்டும்தான் இருக்கும். நம்ம சதையை மட்டும் எடுப்போம் புட்டு போடுறதுக்கு. பாருங்க, உரிக்கிறதுக்கு தோல் எப்படி வருதுன்னு பாருங்க. மீனை நம்ம பிச்சு எடுக்கும்போது எப்படி சொல்ல மாதிரி வருதுன்னு பாருங்க. இப்படி தாங்க சதம் மட்டும்தான் எடுக்கிறோம் நம்ம, முள் இருக்காது, நடுமுள் மட்டும்தான் இருக்கும். பாருங்க, நம்ம பிச்சு எடுக்க எப்படி வருதுன்னு பாருங்க.
ஆ
இப்போ சதையெல்லாம் எடுத்தாச்சு. மீனை நல்லா உடச்சி விட்டுக்குருவோங்க. கையை வச்சு பிணைஞ்சு விட்டுக்குருவோம். தேங்காய், சீரகம், மிளகாய், பூண்டு இதுதாங்க வச்சு அரைச்சிருக்கு. இப்போ இந்த மசாலாவை நம்ம சேர்த்துருவோம் மீனோட. இப்போ மீனோட சேர்ந்து நல்லா பிணைஞ்சு விட்டுருவோம். நல்லா அந்த மீனோட பிறவுனா தான் அந்த சதைகள் உடஞ்சி நல்லா வரும். உதிரி பூ மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும் புட்டு. தாளிப்புக்கு வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா மீனை விரவி வச்சுருக்கோம். இப்போ சேர்த்துக்கிடுவோம்.
பாருங்க, புட்டு ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கி வச்சு இப்போ நாங்கள் பாலை மீனும் கிடச்சிச்சு எங்களுக்கு. பாலை மீனை வந்து நான் குழம்பு வச்சு வச்சுட்டேன். ஓராவை மட்டும் புட்டு போடணும்னு சொல்லிட்டு, வனிய ஓராவை மட்டும் புட்டு போடணும்னு சொல்லிட்டு இப்போ புட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாலை மீன் குழம்ப ஊற்றி இந்த புட்டை வச்சு தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ஓராவில் வனிய ஓரா ஒரு ரெண்டு கிலோ சைஸு, ஒன்றரை கிலோ சைஸ் வந்துச்சுன்னா நீங்கள் புட்டு போட்டு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சாலும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லா இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி கிடச்சதுனால இன்றைக்கி புட்டு போட்டாச்சு நல்லா. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி மீன் கிடச்சிச்சுண்டா புட்டு போட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க வேணும் வேணும்னு கேட்டு. இப்போ இறக்கிக்கிறவங்க நல்லா புட்டு ரெடியாகிருச்சு. புட்டு செஞ்சுருக்குறோம். இப்போ புட்டு வச்சு சாப்பிட போகிறோம். பாலை மீன் குழம்பு வச்சுக்கிட்டோம். மீனும் கிடச்சிச்சு. பாலை மீன் தம்பி கொண்டு வந்தாப்புல, அதை நான் குழம்பு மீனை கட்டியே வச்சுட்டேன். இப்போ புட்டு மட்டும்தான் நம்ம சாயங்கால டயத்தில் நல்லா புட்டு செஞ்சு நல்லா பாலை மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். உண்மையிலேயே வாணிய ஓரா புட்டு நல்லா இருக்குதுங்க. சரியான டேஸ்ட்டுங்க. இன்னைக்கு சாயங்கால டயத்தில் நல்லா அருமையான ஒரு புட்டு செஞ்சு சாப்பிட்றோம், மீன் புட்டு.
இன்னைக்கு பாலை மீன் குழம்பு வச்சிருக்காக்கா, வன்னியவரா புட்டு வச்சிருக்கு, அதான் சாப்பிட்றேன். பாருங்க புட்டை. ம் சரியான டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம ருசி.
புட்டு சூப்பராக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் வனிய ஓரா கிடச்சிச்சுடா பிள்ளைகளுக்கு இப்படி புட்டு செஞ்சு கொடுங்க. பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டான மீனுங்க, நல்லா இருக்குதுங்க. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி மீன் புட்டு செஞ்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த ஓரா புட்டை வந்து வெறும் சோறை வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு விரவி கொடுங்க, நல்லா சாப்பிடும். சோத்தில் பிணைஞ்சி சாப்பிடுங்க. நானே சாப்பிட்றேன் பிணைஞ்சி போட்டு சின்ன பிள்ளை வெறும் சோறை போட்டு நல்லா பிணைஞ்சு சோறு மீனுமா சாப்பிட்டா அது பாட்டு சாப்பிடுங்க பிள்ளைய. எந்த பிள்ளையும் வேணான்னு சொல்லாது. ம் சரியான செம்ம ருசி.